வணக்கம். நீங்கள் நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான கொத்தமல்லி புதினா தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு உடல் எடை நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். அதே சமயம் சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். இது வந்து ஒரு மாதம் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்னா அருமையாக இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான கொத்தமல்லி புதினா தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்ல ஒரு கைப்பிடி வர மாதிரி பூண்டு, இது வந்து பொடி பூண்டாக இருக்கிறதுனால ஒரு கை அளவுக்கு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 25 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் நான் வந்து ஒரு 20லேருந்து 25 எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கை அளவுக்கு புதினா, 3 கை அளவுக்கு கொத்தமல்லி. இப்போ இந்த அளவில் எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், கீரை எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா திருப்பி நம்ம அரைச்சிட்டு கொதிக்க விட போகிறோம், அதனால் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ அதே கடாய் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிருக்கேன், ஏன்னா அந்தளவுக்கு அரைப்படாது, அதனால் தண்ணி ஊற்றினா தான் அரைப்படும். இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே விட்டுக்கோங்க. நம்ம வந்து தொக்கு தான் பண்ண போகிறோம், எண்ணெய் நிறைய இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு மட்டும் சேர்த்துக்கோங்க, உளுந்தெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நான் கடுகு வந்து ப்ரிசர்வேட்டிவ், நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தும் போது கெட்டு போகாது. இது வந்து பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை அதோட சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் அரைக்கும் போது. வத்துனதுக்கப்புறம் மீதியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை வத்துச்சுன்னா கொஞ்சமாக போயிடும். நம்ம முதலே உப்பு சேர்த்துட்டோம்னா உப்பு வந்து அதிகமாக போயிடும். அதனால் வத்தி வரும்போது பத்தலைன்னா தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுருங்க. சிம்மில் விட்டுட்டு நல்லா அப்படியே கலர் மாறி எண்ணெய் தெளிஞ்சு வெளியே வரணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா நல்லா தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுருங்க, தெறிக்கும். மூடி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கலரும் மாறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். எண்ணெயெல்லாம் லைட்டாக அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், அருமையான கொத்தமல்லி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா உடம்புல உள்ள ரத்தம் வந்து நல்லா சுத்தமாகும். சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த புதினா கொத்தமல்லி தொக்கு அருமையான ஒரு ரெசிபி. சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்றதுக்கு ரெகுலராக எடுத்தோம்னா உடல் எடையும் குறையும், சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.